கனடாவின் ஒட்டாவா பகுதியில் நடைபெற்ற ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐவர் உட்பட மொத்தமாக 6 பேர்கள் கொல்லப்பட்ட சம்பவத்தை பற்றி நீங்கள் அனைவருமே அறிந்திருப்பீர்கள். என்னுடைய காணொலிகளையும் அது தொடர்பாக நான் 2 காணொலிகள் போட்டிருக்கின்றேன். அது பற்றி நீங்களும் சென்று பார்க்கலாம். என்றால் இந்த காணொலியை புதிதாக பார்ப்பவர்களுக்கு இதனுடைய ஆரம்பம் என்னன்றது தெரியாமல் இருக்கும். ஆகவே அதை பார்த்துவிட்டு நீங்கள் இதை பார்ப்பது இன்னமுமே சிறந்தது. அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க பாருங்க. இந்த குறிப்பிட்ட ஒரு விடயம் தொடர்பாக அதன் பின்னராக எந்த ஒரு விடயங்களும், அதாவது எதற்காக இந்த இளைஞன் கொலை செய்தான், எந்த ஒரு சம்பவத்தில் நடந்தாலும் இதுதான் ஒரு கேள்வியாக இருக்கும். ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது என்கின்ற ஒரு விடயம் தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு குறிப்பிட்ட விடயத்தை பொறுத்த வரைக்கும் இது சம்பந்தமான இந்த கேள்விக்கான விடைகள் இன்னமுமே தெரியாத ஒரு புதிராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்துல இந்த இளைஞன், அதாவது சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட டி சொய்சா எனப்படுகின்ற இந்த 19 வயதான இளைஞனை மார்ச் 14ஆம் தேதி வந்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார்கள். அதன் போது என்ன நடந்திருக்கின்றது, அதன் பின்னராக என்னென்னவெல்லாம் நடக்கவிருக்கின்றது போன்ற விவரங்களை வந்து நாங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராச்சும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸாக உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 6ஆம் தேதி நடைபெற்ற இந்த கொலை சம்பவம் வந்து ஒட்டுமொத்த புலம்பெயர் தமிழர்கள் மட்டுமின்றி ஏனைய மொழி பேசுகின்றவர்களையும் கூட புலம்பெயர்ந்தோரை வந்து கொஞ்சமே அச்சத்தில் ஆழ்த்தியது என்று சொல்லலாம். ஏனென்றால் அப்படியான ஒரு கொடூரமான சம்பவம். ஏனென்றால் அந்த கொலை செய்த நபரினுடைய வயது தான் அதில் முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் சர்வதேச ஒரு படிக்கின்ற மாணவனாக அங்கு சென்று கல்வி கற்கக்கூடிய ஒரு மாணவன் இவ்வாறான ஒரு கொலை சம்பவத்தை செய்தது என்பது வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக அந்த உயிரிழந்த குடும்பமும் இலங்கையை சேர்ந்தவர்கள், கொலை செய்த நபரும் வந்து இலங்கையை சேர்ந்தவர். அதுதான் இன்னமுமே பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட இந்த டி சொய்சா எனப்படுகின்ற இந்த இளைஞன் வந்து கத்தியால் தான் அவர்களை குத்தி கொலை செய்திருக்கின்றார் என்பது வந்து ஆரம்ப கட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கிறது. ஆனால் இதற்காக ஒரு கத்தி தான் பயன்படுத்தினாரா அல்லாட்டி ஏனைய ஆயுதங்கள் பயன்படுத்தினாரா என்றது வந்து இனி வருகின்ற விசாரணைகள் மூலமாக தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது மார்ச் 6ஆம் தேதி இந்த சம்பவம் நடக்கின்றது. அதன் பின்னராக மார்ச் 14ஆம் தேதி அவருடைய வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. அப்ப எடுத்துக்கொள்ளப்படுகின்ற பொழுது ஒட்டாவா நீதிமன்றத்துல வந்து இவரை வந்து முன்னிலைப்படுத்துகின்றார்கள். முன்னிலைப்படுத்துகிற சமயத்துல வெறும் 4 நிமிடங்கள் மட்டும்தான் அவரை அங்கு முன்னிலைப்படுத்தியதாகவும் கனடா ஊடகங்கள் வந்து தெரிவித்திருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த 4 நிமிடங்கள் அவர் அங்கு முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில அவரிடம் வந்து ஒரு சில கேள்விகள் கேட்கப்படுகின்றது. என்ன அப்படின்னா, உங்களுடைய பெயர் மற்றும் பிறந்த திகதி போன்ற விவரங்களை கேட்கின்ற பொழுது அவர் மெல்லிய குரல்ல மெதுவாக முணுமுணுத்த மாதிரியாக சொல்லியிருக்கின்றார். சொல்லும் பொழுது அவர் வந்து இன்னும் கொஞ்சம் சத்தமாக விளக்கமாக சொல்லும்படியாக அங்கிருந்தவர்கள் வந்து பணித்திருக்கின்றார்கள். அதன் பேரில் அதன் பின்னராக அவர் சத்தமாகவே சொல்லியிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது இப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்வி இருக்கும். எப்பயுமே ஒரு இப்படியான அசம்பாவிதங்கள் நடக்கின்ற பொழுது இவ்வளவு ஆதாரங்கள் எதிராக இருந்தும் இவர்தான் குற்றவாளி என்றது வந்து திட்ட தெளிவாக தெரிந்தும் அவர் சார்பிலேயும் யாராச்சும் ஆஜராவார்களா, அதாவது சட்டத்தரணியாக அவருக்காக வாதாடுவார்களா என்கின்ற கேள்வி பெரும்பாலும் இருக்கும். மன்னார் சிறுமியினுடைய விவகாரத்திலும் அப்படித்தான். ஆனால் அனைத்து சட்டத்தரணிகளும் அதற்கு புறம்பாக, அதாவது அந்த சிறுமிக்கு சார்பாக அனைவரும் ஆஜராகி இருந்தார்கள். அந்த கொலையை குற்றவாளிக்கு சார்பாக யாருமே ஆஜராகவில்லை. இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது இந்த டி சொய்சா என்கின்ற இந்த இளைஞனுக்கு சார்பாக ஒரு சட்டத்தரணி வந்து ஆஜராகி இருக்கின்றார். அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது இந்த வழக்கை எதிர்வரும் 28ஆம் தேதிக்கு மாற்றும்படியாக, மீண்டுமாக வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளும்படியாக அவர் வந்து கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் வந்து அடுத்த, அதாவது இதே மாதம் 28ஆம் தேதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் டி சொய்சா அந்த இளைஞனுடைய பிணைக்காகவும் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். ஆனால் அது வந்து நீதிமன்றத்தில் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக 6 நபர்களை கொலை செய்தவர் என்கின்ற சமயத்தில் அவரை பிணையில விடுவிப்பதை கூட ஆபத்து என்றுதான் நீதிமன்றம் எடுத்துக்கொள்ளும். அந்த அடிப்படையில் அவருக்கு வந்து அதனை நிராகரித்து விட்டார்கள். அதன் பின்னராக பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது இன்னொரு விதமாக போய்கொண்டிருக்கிறது என்ன அப்படின்னா, அந்த டி சொய்சா வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி ஒட்டாவா பல்கலைக்கழகத்தினுடைய மனநல நிபுணர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி அந்த குறிப்பிட்ட சட்டத்தரணியும் கூட அது தொடர்பான அறிக்கைகளை தாங்கள் சமர்ப்பிப்பதாகவும், அந்த இளைஞன் உண்மையிலேயே மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்கின்ற அறிக்கையை நாங்கள் சமர்ப்பிப்போம் என்ற மாதிரியாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் அவருடைய மனநலம் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்கும்படியாக காவல்துறையினருக்கு வந்து பணிக்கப்பட்டிருக்கின்றது. என்னை பொறுத்தவரையும் இந்த வழக்கு விசாரணை என்றது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். ஒருவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவர் வந்து குற்றத்தை செய்கின்ற பொழுது அது வந்து அங்கு எடுத்துக்கொள்ளப்படாமல் போய்விடும். ஆகவே இதுவும் எவ்வாறு செல்ல போகின்றது என்று தெரியவில்லை. ஒரு சில சினிமா காட்சிகள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இன்னும் உதாரணமாக உங்களுக்கு சொல்ல போனால் மனிதன் என்று நினைக்கின்றேன், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடித்திருப்பார். அதிலும் கூட 6 பேரை கண்ணுக்கு முன்னாலே கொலை செய்த ஒரு நபரை காப்பாற்றுவதற்காக ஒரு சட்டத்தரணி வந்து உயிரை கொடுத்து போராடுவார். இறுதி வரைக்கும் அவர் கொலை செய்யவில்லை என்று சொல்லி போராடுவார். அது மட்டுமல்லாமல் உயிருடன் சாட்சி வந்ததன் பின்னராகவும், அந்த இடத்தில் ஒரு உயிருடன் ஒரு சாட்சி வந்ததன் பின்னராகவும் கூட அவர் இல்லை என்கின்ற மாதிரியாக வாதாடுவார். அப்படியான காட்சிகளை சினிமாவிலே பார்த்துவிட்டு அது அப்படியே நிஜ வாழ்க்கையில நடக்கின்ற பொழுது ஏன் இவ்வாறு நடக்கின்றது, இவர்களுக்காகவும் ஆஜராகக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது அவர்களையும் விட இவர்களுடைய மனநிலையை யோசிக்கின்ற பொழுது இன்னுமே பயங்கரமாகத்தான் இருக்கின்றது. சரி, இந்த ஒரு விஷயம்தான் தற்பொழுது குறிப்பிட்ட இந்த ஒட்டாவா கொலை சம்பவம் தொடர்பாக கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள். இதன் பின்னராக இனி 28ஆம் தேதி நடக்கப் போகின்ற வழக்கு விசாரணைகள்ல இருந்துதான் இனி அடுத்தடுத்த விடயங்கள் என்னென்றது தெரிய வரும். அதனையும் விட அனைவருக்கும் தெரியும், வட்டுக்கோட்டை பகுதியில் நடைபெற்ற ஒரு பெரிய கொலை சம்பவம் ஒன்றை பற்றி நீங்கள் அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நானுமே அதனை பற்றிய காணொலிகளை பதிவிட்டிருக்கின்றேன். அதுல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தற்பொழுது குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தினர் வந்து விசாரணை ஒன்றை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அதாவது ஊடகங்களில் வெளியாகிய செய்தியை வைத்துக்கொண்டும் காணொலிகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டும் அவர்கள் வந்து யாருமே அங்கு சென்று முறைப்பாடு செய்யவில்லை. மனித உரிமை மீறப்பட்டதாக அங்கு யாருமே சென்று முறைப்பாடு செய்யவில்லை. ஆனால் தங்களது பிரேரணையாக எடுத்துக்கொண்டு அவர்கள் இந்த ஒரு விசாரணையை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இதனுடைய ஆரம்ப கட்டமாக நேற்றைய தினம் குறிப்பிட்ட கடற்படை முகாமுக்கு சென்று அங்கு வந்து அந்த கடற்படையினருடைய செயற்பாடு தொடர்பாக அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்கும்படியாக கேட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக, அதாவது அந்த 23 வயதான தவச்செல்வம் பவித்ரன் எனப்படுகின்ற அந்த இளைஞனுடைய கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துக் கொண்டு வருகின்றார்கள் இல்லையா? ஆகவே அவர்களிடமும் அது தொடர்பான தெளிவான அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்கும்படியாகவும் கேட்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு சம்பவம் கனடாவிலே நடந்திருந்தது, அதுவுமே பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியிருந்தது. இது ஒன்று யாழ்ப்பாணத்திலே நடந்திருந்தது, இதுவுமே ஒரு பெரிய சிக்கல்களுடனும் பெரிய பிரச்சனைகளுடனுமே மாறி மாறி போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இதுல தாங்களாகவே முன்வந்து மனித உரிமைகள் ஆணைக்குழுவினரும் வந்து விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இதனுடைய வழக்கு விசாரணைகளும் அதனுடைய ஏனைய அடுத்த கட்ட நகர்வுகளும் எப்படி செல்ல போகின்றது என்றதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆகவே நிச்சயமாக இந்த விடயங்களை நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணங்கள் இருக்கின்றது. எல்லாமே ஏதாவது ஒரு நோக்கத்துடன் தான் இருக்கும். குறிப்பாக சொல்ல போனால் நீங்கள் தனியாக வெளியிலே பயணிக்கிறது, அல்லாட்டி உங்களுடைய வீடுகளில் உங்களை தெரியாத நபரை நீங்கள் சேர்த்துக்கொள்வது, அல்லது தெரிந்த நபராக இருந்தாலும் அவருடைய பின்புலங்கள் என்ன என்றதை அறியாமல் நீங்கள் சேர்த்துக்கொள்வது, இதெல்லாமே நிச்சயமாகவே உங்களுடைய உயிர்களுக்கு தான் ஆபத்து. என்றால் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே மாறித்தான் இருக்கின்றது. யாரை நம்புவது, எதற்காக நம்புவது, எப்படி நம்புவது என்று எதுவுமே தெரியாது. உங்களை மட்டும் நீங்கள் நம்பிக்கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு செயற்பாடை செய்வதாக இருந்தாலும் பலருடைய ஆலோசனைகளை பெற்று நீங்கள் ஒரு முடிவை எடுப்பது இன்னமுமே சிறந்ததாக இருக்கும். உங்களுடைய முடிவில் நம்பிக்கை இல்லாமல் என்றது இல்லை, ஆனால் இன்னும் பலருடைய ஆலோசனைகளை கேட்கின்ற பொழுது அதுல இன்னமுமே உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். ஆகவே உங்களுடைய செயற்பாடுகளை நீங்கள் இன்னமுமே சிறப்பாக எடுத்துக்கொண்டு போகலாம். ஏனென்றால் நான் இந்த ஒரு விடயத்தை சொல்றதுக்கான காரணம், தனுஷ்க விக்ரமசிங்க அவர்கள் வந்து தன்னுடைய விருப்பத்தின் பேரில் அந்த இளைஞனை கொண்டு வந்து நிறுத்தியதற்கு, வீட்டில் இருத்தியதற்கு பதிலாக தன்னுடைய நண்பர்கள், மனைவி என்று சொல்லி எல்லாருடைய விருப்பத்தையும் கேட்டு அதன் பின்னராக ஒரு முடிவை எடுத்திருந்தார். ஆனால் இன்னைக்கு அந்த குடும்பம் பாதுகாப்பாக இருந்திருப்பார்கள் என்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னன்றதை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.